செம்ம டேஸ்டியான பணியார குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ரொம்பவே ஈஸிங்க செய்கிறது, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் நாலு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே வந்து நம்ம பணியாரமாக சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ குழிப்பணியார சட்டியை அடுப்பில் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த முட்டை கலவையை சேர்த்து முக்கால்வாசி குழி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழிப்பணியார சட்டியை மூடிக்கோங்க. இது ஒரு மூணு நிமிஷத்துக்கு வச்சு எடுத்தாலே போதும், சூப்பராகவே வந்து வெந்துடும். இப்போ மூடியை திறந்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்துச்சு. இப்போ திரும்பி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வச்சு எடுத்தாலே போதும், சூப்பராகவே வந்து அடிப்பக்கமும் வந்து வெந்துடும். அவ்வளோதான், நமக்கு முட்டை பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே சாப்பிட்லாம், ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம குழம்பு செய்யலாம். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு பார்க்குறதுக்குமே வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை சாம்பார், தயிர் சாதம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான குழம்பு பார்த்துடலாமா? முட்டை பணியார குழம்பு. இது செய்கிறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதுலேயே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் நாலு பல் தேங்காய், கொஞ்சமாக கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க தண்ணி ஊற்றி. இப்போ குழம்பு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க பணியாரத்தை அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும்தான் கொதிக்க வைக்கணும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி மட்டும் விட்டுக்கோங்க. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி இலைகளை சேர்த்து இறக்குனா செம்ம டேஸ்டியான முட்டை பணியார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பே தோத்துருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் புளியெலாம் சேர்த்துருக்கிறதுனால அப்படியே மீன் குழம்பு டேஸ்ட்டில் தான் இருக்கும். டெய்லி டிஃப்ரெண்ட்டாக குழம்பு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்து அசந்துங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த இந்த பணியாரம் எல்லாம் குழம்புல நல்லா ஊறி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, இந்த முட்டையை தொட்டுக்கிட்டே சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இது போன்ற சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.